ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் ரீசெண்டாக TET வந்து கட்டாயம் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருப்போம், நாமளும் வந்து வீடியோ போட்டிருப்போம். ஸோ இந்த judgement, இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நிறைய ஆசிரியர்கள் வந்து ஏற்கனவே பள்ளிகளில் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் TET தேர்ச்சி பெறாமல் பள்ளியில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதாவது இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம் வந்தது இல்லையா, அதுக்கு முன்பாக வந்து ஜாயின் பண்ணுவாங்க. நிறைய ஆசிரியர்கள் வந்து நமக்கு வந்து கால் பண்ணியும் மெசேஜ் பண்ணியும் சில கோரிக்கைகளை முன்னிறுத்தி நீங்கள் வீடியோ மேக் பண்ணி போடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக அவங்களுடைய குரலாக தான் நம்ம இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா TETக்கு வந்து அந்த தகுதி மதிப்பெண் வந்து குறைக்க வேண்டும், பிசி எம்பிசிக்கெலாம் 75 இருக்கணும், அதேமாதிரி எஸ்சி எஸ்சிக்கெலாம் வந்து 60 இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். ஸோ நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 or 2 டேஸில் வந்து நியூஸ் பேப்பரில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த செய்தி வந்தது, ஆசிரியர்கள் கோரிக்கை வச்சதாக ஒரு செய்தியும் வந்தது. ஸோ அது மாதிரி வந்து நம்ம ஒரு ஆசிரியர்கள் குரலாக நம்ம வீடியோ போடும்போது மேபி அது மற்ற நியூஸ் சேனலோ செய்தித்தாள்களையோ மற்ற சோசியல் மீடியாவிலோ நமக்கு அது செய்தி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசோட கவனத்துக்கு இப்போலாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா அரசுமே IT wing வச்சுருக்காங்க. ஸோ சோசியல் மீடியாவில் ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அது அரசோட கவனத்துக்கு செல்லும். ஸோ அரசோட கவனத்துக்கு சென்றுச்சு அப்படின்னா அரசு வந்து பரிசீலனை பண்ணி கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டா? ஸோ அதனால் வந்து அரசுக்கு ஒரு கோரிக்கையாக ஆசிரியர்கள் சார்பாக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட்டு பத்திரிகை செய்தியை பார்க்கலாம். ஸோ பத்திரிகை செய்தி பார்க்கறதுக்கு முன்பாக நீங்கள் TET paper 1 paper 2க்கு வந்து படிக்கிறீங்க, வீட்டில் படிக்கிறீங்க, எந்த ஒரு கோச்சிங் சென்டர் போல ஒரு டெஸ்ட் பேட்ச் போடணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுத்துக்குமே நம்ம வந்து தமிழ் மீடியத்தில் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டுக்கிறோம். ஒரே ஒரு டெஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை நடந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து நம்ம கொஸ்டின் பேப்பர் ஆன்சருக்கு எல்லாமே PDF type தான் கொடுக்குறோம் டெலிகிராமில், ரைட்டா? ஸோ ஞாயிற்றுக்கிழமை முடிந்த அந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீயுமே நீங்கள் உங்களால் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். நாளைக்கு வந்து செகண்ட் டெஸ்ட் வந்து நடக்குது, இரண்டாவது தேர்வு நாளைக்கு நடக்குது. ஸோ நீங்கள் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னா 8012781561 இந்த நம்பர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் வேணால் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், 8012781561. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி மேற்கொண்டு விவரங்கள் கேட்டு நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. படிக்க தேவையான மெட்டீரியலுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நான் ரெடி பண்ணி PDF வந்து கொடுத்துருக்கிறேன், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சைக்காலஜி பேப்பர் 1 பேப்பர் 2க்குமே நமக்கு வந்து மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை வந்து நாங்கள் வந்து பிரிண்ட் போட்டு வீட்டுக்கே கொரியர் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது சம்மந்தமான விவரங்களும் இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது யூடியூப்ல நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். அதாவது சைக்காலஜி மெட்டீரியலுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது, ஓகேங்களா? சரி, இந்த செய்தி உங்களுக்கு தெரிஞ்சதுனால கூட இந்த செய்தியை ஒரு டைம் நான் படித்து காட்டிடுறேன், ஓகேவா? ஸோ அப்போ தான் உங்களுக்கு என்ன நான் சொல்ல வரேன், என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு தான் நம்ம படிப்போம். அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியராக பணிபுரியும் பணிபுரியவும் பதவி உயர்வு பெறவும் ஆசிரியர் தகுதி தேர்வில் TET தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு தீர்ப்பு பற்றி சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிகளில் ஆசிரியர் நியமனத்துக்கும் பதவி உயர்வுக்கும் TET தகுதி தேர்வை கட்டாயமாக்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதை எதிர்த்து பல்வேறு ஆசிரியர்கள் கூட்டமைப்புகள் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனுக்கள் தாக்கல் செய்தன. ஏற்கனவே உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கு, இதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. இப்போ உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் தீபங்கர் தத்தா, மன்மோகன் அமர்வில் இந்த வழக்கு விசாரணை நடந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பிறப்பித்துள்ள தீர்ப்பு என்னன்னா, கட்டாய கல்வி உரிமை சட்டத்திலிருந்து மொழி மதவாரி சிறுபான்மை பள்ளிகளுக்கு வந்து விலக்கு அளித்து பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பில் சில சந்தேகங்கள் உள்ளன. அவற்றை களைய அரசியல் சாசன அமர்வை அரசியல் சாசன அமர்வை ஏற்படுத்தி விசாரிக்க தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செய்கிறோம். தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதாவது சில ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா மதவாரி சிறுபான்மை பள்ளிகளுக்கு விலக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு வந்து உயர்மட்ட விசாரணைக்கு வந்து பரிந்துரை வந்து செஞ்சுருக்காங்க. அதுவரை அந்த உயர்மட்ட பரிசீலனை பண்ணி அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க இல்லையா, அது வரைக்குமே அனைத்து அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளும் கட்டாயமாக கல்வி உரிமை சட்டத்தை ஏற்றுத்தான் நடக்க வேண்டும். ஸோ அந்த உயர்மட்ட குழு அவங்க அமைச்சு அவங்க ஒரு முடிவு பண்ணுற வரைக்குமே இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம், அதாவது TET கம்பல்சரி தான் சொல்கிறதா இப்படி சொல்கிறாங்க. கல்வி உரிமை சட்டத்தை ஏற்று நடத்த வேண்டுன்றாங்க. கட்டாய கல்வி உரிமை சட்டம் வருவதற்கு முன்பாக 2009 வந்தது, 2012 நமக்கு TET வந்தது. அந்த சட்டம் வருவதற்கு முன்பாக 20 அல்லது 30 ஆண்டுகள் பணியில் உள்ள ஆசிரியர்களை TET தேர்வை எழுதி தகுதி பெற சொல்வது பொருத்தமாக இருக்காது, பொருத்தமாக இருக்காது தான், ரைட்டா? அப்படி தான் இருந்தது. என்னென்னா அந்த கல்வி உரிமை சட்டம் வருவதற்கு முன்பாக ஜாயின் பண்ணவங்களுக்கு டெட்டிலிருந்து விலக்கு, அவங்க TET எழுத வேண்டியதில்லை. அந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஜாயின் பண்ணுறவங்க தான் TET வந்து கம்பல்சரின்னு வந்தது. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா அது பொருத்தமாக இருக்காதுன்னு இவங்களே சொல்லிட்டாங்க. அதை பொருத்தமாக இருக்காதுன்னு சொல்லி அப்படியே விட்டுருந்தா கூட ஓகே, பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா என் உச்ச நீதிமன்றத்தின் ஒரு சிறப்பு அதிகாரத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தின் ஒரு சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி பணிக்காலம் 5 ஆண்டுகள் மட்டுமே உள்ள ஆசிரியர்களுக்கு TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதிலிருந்து விலக்களிக்கிறோம். அதாவது ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 5 வருஷம் தான் இருக்குது அப்படின்னா, ஸோ ஓகே நீங்கள் எழுத வேண்டாம், ஏன்னா அந்த கல்வி உரிமை சட்டத்துக்கு முன்பாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் ரிலாக்ஸேஷன் விலக்கு கொடுத்துட்றோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதே நேரம் 5 ஆண்டுகளுக்கு குறைவான பணிக்காலம் கொண்ட ஆசிரியர்கள் பதவி உயர்வு பெற விரும்பினால் கட்டாயம் TET தேர்ச்சி பெற வேண்டும். அதாவது நீங்கள் ரிட்டையரே ஆகிறதுக்கு இன்னும் 5 வருஷம் தான் இருக்குது, ரைட்டா? ஸோ நீங்கள் வந்து TET எழுத வேண்டாம், விலக்கு கொடுத்துட்றோம் நாங்கள், ஏன்னா நீங்கள் கல்வி உரிமை சட்டத்துக்கு முன்பாகவே ஜாயின் பண்ணிட்டீங்க. ஆனால் நீங்கள் பதவி உயர்வு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக TET பாஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு கிடுக்குப்பிடி மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோன்னா அடுத்தது பாருங்கள், இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம் வருவதற்கு முன்பாக ஆசிரியராக பணியில் சேர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மேல் பணிக்காலத்தை கொண்ட ஆசிரியர்கள் 5 வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ண முடியும், ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் 10 வருஷமோ 15 வருஷமோ 20 வருஷமோ இருக்குது அப்படின்னா அடுத்த 2 ஆண்டுகளுக்கு கட்டாயம் TET தேர்வு தேர்ச்சி பெற வேண்டும். இங்கே தான் பிரச்சனையே. ஸோ வந்து கல்வி உரிமை சட்டம் வருவதற்கு முன்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சட்டமே உங்களுக்கு பொருந்தாது, டெட்டே நீங்கள் எழுத வேண்டியதில்லை. இதுதான் வந்து காமன். ஆனால் இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அந்த வந்து பொருந்தாது கிடையாது, நீங்கள் 2 வருஷம் உங்களுக்கு டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ளே நீங்கள் கட்டாயம் TET தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்றத ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. சரி, TET தேர்ச்சி பெறலைன்னா 2 வருஷத்துல நான் TET பாஸ் பண்ணல என்ன நடக்கும் அப்படின்னா, ஆசிரியர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும்.
அவர்களை ஓய்வு பெற்றவர்களாக கருதி ஓய்வூதிய பலன் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு வார்த்தை போட்டிருக்காங்க. இங்கே தான் பிரச்சனையாகுது. ஸோ இந்த பாயிண்டில் கிட்டத்தட்ட தமிழகத்தில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி மீடியாக்களில் செய்தி கொடுக்குறாங்க. எக்ஸாக்ட் நம்பர் தெரியல, எத்தனை ஆசிரியர்கள் வந்து TET தேர்ச்சி பெறாமல் அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் ஒர்க் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் ஆனால் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் இருப்பாங்க. அந்த சட்டம் வருவதுக்கு முன்பாக ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய ட்ராபேக்னே சொல்லலாம் இந்த விஷயத்தை. ஓய்வூதிய பலன் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் போட்டிருக்காங்க. மாற்றுத்திறன் உள்ளிட்ட குறைபாடுகளால் TET தேர்வை எழுத முடியாத ஆசிரியர்களின் கோரிக்கையை மாநில அரசுகள் பரிசீலிக்கலாம். மாற்றுத்திறனாளிகளாக இருக்காங்க, TET எழுத முடியாதுன்னா அதை வந்து மாநில அரசு வந்து பரிசீலனை பண்ணலாம். மேபி அவங்களுக்கு வந்து விலக்கு கொடுக்கலாம் அல்லது வந்து ரிலாக்ஸேஷன் ஏதாவது வந்து கொடுக்கலாம் அப்படின்றதும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ கடைசியில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஆசிரியர் பணியில் சேர விரும்பும் ஒவ்வொருவரும் பதவி உயர்வை விரும்பும் ஆசிரியர்களும் கட்டாயம் TET தேர்வில் தேர்ச்சி பெற்று முழு தகுதியுடையவர்களாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியராக பணியில் தொடர முடியாது. ஸோ வந்து கட்டாயம் நீங்கள் வந்து TET pass பண்ணி ஆகணும், இல்லைன்னா பணியிலே தொடர முடியாது. இவ்வாறு நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர் அப்படின்னு சொல்லி செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? இது ஒரு பெரிய ஒரு judgement வந்து பார்க்குறோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. இந்த judgement வந்ததுக்கப்புறம் அவசர அவசரமாக வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவங்களுடைய அவர் வந்து ஒரு மீட்டிங் மாதிரி இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆலோசனை பண்ணியிருக்காங்க. பட் அதை பற்றி முழுமையாக நமக்கு வரல. பட் அவர் வந்து மீடியாக்கள் என்ன செய்திகள் கொடுத்துருக்காரு அப்படின்னா, அந்த தீர்ப்போட judgement முழுமையாக இப்போ நியூஸ் பேப்பரில் பார்க்குறது ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, சில விஷயங்கள் நம்ம உறுதிப்பட சொல்ல முடியாது. judgement காப்பி வந்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து அந்த அப்பீல் பண்ணலாமா, என்ன மேற்கொண்டு சட்ட நடவடிக்கை என்ன எடுக்க முடியும், ஆசிரியர் அதாவது என்ன சொல்லியிருக்கேன்னா, எங்களுடைய ஆசிரியர்கள் பாதிக்காதவாறு நாங்கள் பாதுகாப்போம், எங்களுடைய ஆசிரியர்கள் வந்து பாதிக்காமல் நாங்கள் பாதுகாக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ வந்து சட்ட வல்லுநர்களோட ஆலோசனை செய்து மேற்கொண்டு என்ன பண்ணலாம், அப்பீல் பண்ணலாம், எந்த மாதிரி வந்து அப்பீல் பண்ணுறது, அது மாதிரியான விஷயங்கள் வந்து பின்னாடி நாங்கள் செய்வோம். கண்டிப்பாக நம்ம தமிழக ஆசிரியர்கள் வந்து பாதிப்படைய நாங்கள் விடமாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. பட் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல, அது பொறுத்து இருந்தால் போனால் இப்போதைக்கு judgement மட்டும் வந்திருக்கு. ரைட்டா? சரி, அவங்க வந்து கண்டிப்பாக அப்பீல் போவாங்க, இது ஏதோ ஒன்று பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. இருந்தாலும் கூட இப்போ ஆசிரியர்கள் வந்து என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, இப்போ அரசு பள்ளிகளில் அரசு உதவி பிரிவுகளில் பள்ளிகளில் TET தேர்ச்சி பெறாமல் ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் வந்து என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்றத இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அவங்க வந்து சில பாயிண்ட் சொன்னாங்க, நிறைய கோரிக்கைகள் சொன்னாங்க. ஒரு 4-5 பாயிண்ட் நான் வந்து சொல்லிடுறேன். ரைட்டா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட், ஸோ இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை நம்ம எடுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த 2 ஆண்டுகளுக்கு கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி judgement சொல்லியிருக்கு. ஸோ இதை அப்பீல் போகும்போது மேபி ரிலாக்ஸேஷனாக வந்து குறைந்தபட்சம் ஒரு 5 ஆண்டுகளாவது கொடுக்கலாம். 5 ஆண்டுகள், 5 ஆண்டுகளில் TET தேர்ச்சி பெறலாம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கலாம். 5 ஆண்டுகள் வந்து TET வந்து தேர்ச்சி பெறலாம். ஏன்னா 2 வருஷம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா வருஷம் வருஷம் வருடத்திற்கு 2 முறை TET தேர்வு நடத்த வேண்டும். ஆனால் 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் தமிழக அரசு TET தேர்வு நடத்துகிறாங்க. உங்களுக்கே தெரியும், 2022 தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதை 23லையும் 22ஓட எண்டிங்லையுமே எக்ஸாம் வச்சுருக்காங்க. 24 23க்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கல, 24க்கும் கொடுக்கல. இப்போ 2025க்கு தான் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் 2012லேருந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 எக்ஸாம் தான் நடத்திருப்பாங்க. வருஷத்துக்கு 2 முறைன்னா கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட முறை TET தேர்வு நடத்திருக்கணும். அந்த மாதிரி வந்து ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணி நடத்தலை. குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு முறையாவது tet exam நடத்தணும், அதுவும் வந்து நடத்தலை. ரைட்டா? ஸோ அதனால் tet exam அந்த 2 ஆண்டுகள் கட்டாயம் அப்படின்றது இந்த தீர்ப்புக்கு எதிராக அப்பீல் பண்ணும்போது அட்லீஸ்ட் வந்து 5 ஆண்டுகள் வந்து டைம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது, ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ மீண்டும் அந்த கோரிக்கையை வந்து ஸ்ட்ராங்காக நம்ம வலியுறுத்துகிறோம். ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் பாதிப்படிப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிறது 82 இருக்கு இல்லையா, தெரியும். ஓசிக்கு 90, மற்றவருக்கு வந்து 82 இருக்குது. எஸ்டிக்கு மட்டும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க 60ன்னு சொல்லி. இப்போ இந்த எலிஜிபிலிட்டி மதிப்பெண் அப்படின்றது, அதாவது TET பாஸ் பண்ணணும்னு தான் உச்சநீதிமன்றம் சொல்லுத வழியா எவ்வளோ தகுதி மதிப்பெண் நிர்ணயிக்கணும் அப்படின்றத அவங்க சொல்லலை. அந்தந்த ஸ்டேட் வந்து அந்த தகுதிக்கான மதிப்பெண்ணை வந்து மாற்றிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக எஸ்டிக்கும் மாற்றிருக்கு நம்ம தமிழக அரசு. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திரா, தெலுங்கானா மற்ற ஸ்டேட்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த தகுதி மதிப்பெண் வந்து குறைச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் கண்டிப்பாக நம்ம தமிழகத்தில் வந்து தேர்ச்சி அந்த கட் ஆஃப் மதிப்பெண் என்பது குறைக்கணும். அதாவது 50% கொடுக்கணும் பிசி எம்பிசிக்கு. ஸோ அப்போ வந்து 82ன்றது 75ஆக கொடுங்க. அப்போ நிச்சயம் நிறைய ஆசிரியர்கள் பாஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி TET ஃபெயில் ஆனவங்களாம் கேட்டிங்கன்னா 79 எடுத்தேன் சார், 78 எடுத்தேன் சார், 80 எடுத்தேன் சார், 81 சார், ஒரு மார்க்கில் ஃபெயில் ஆகிட்டு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து 75 அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் வந்து TETல பாஸ் பண்ணிடுவாங்க. ஸோ எலிஜிபிலிட்டி வந்துடுவாங்க. இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் பாதிப்படையாமல் போயிடுவாங்க. ரைட்டா? ஸோ அப்போ வந்து பிசி எம்பிசிக்கெலாம் 75ம் எஸ்டிக்கு மட்டும் 60 கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை வந்து எஸ்சிக்கும் எஸ்சிஏக்குமே 60 கொடுக்கணும். எஸ்சி எஸ்சி அருந்ததியருக்குமே 60 கொடுக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்குமே 60ன்னு கொடுத்துடலாம். ரைட்டா? ஏன்னா மொத்தமாக வந்து கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி எல்லாருமே TET எழுதுன்னு சொல்லியாச்சு. அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்குமே 60, 150க்கு 60 எடுத்தால் போதும்னு சொல்லி கொடுக்கலாம். இந்த மாதிரி மதிப்பெண் வந்து குறைச்சாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து மோஸ்ட்லி வந்து எல்லா ஆசிரியர்களுமே கிட்டத்தட்ட பாஸ் பண்ணிடுவாங்க. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் என்ன சார் அப்படின்னா, இப்போ judgement கொடுத்துருக்காங்க, அடுத்து என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது. இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, ஓகே, நோ ப்ராப்ளம். அடுத்த 6 மாதங்களா அடுத்த தேர்வு, அடுத்த நோட்டிஃபிகேஷன், வருஷத்துக்கு 2 முறை நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும். ஸோ இப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கீங்கன்னா அடுத்த ஒரு 6 மாதத்தில் இன்னொரு TET notification வந்து கொடுக்கணும். அதாவது 6 month one time வந்து tet exam compulsory நடத்தணும். அப்போ தான் அந்த 2 வருஷத்துக்குள்ள பாஸ் பண்ண முடியும். 6 மாதத்துக்கு ஒரு முறை, வருடத்துக்கு 2 முறை. ஸோ இப்போ 2025 கொடுத்துருக்கீங்க, இன்னொரு முறை 2026 ஆஃப்டர் the எலெக்ஷனுக்கு அப்புறமா ஒரு 6 மாதம் கழிச்சுட்டு இன்னொரு tet நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும். மேபி இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியலனாலும் 1 or 2ல் வந்து ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா மேபி அடுத்த tet எக்ஸாமில் கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணிடுவாங்க. ஒரு போட்டித் தேர்வு எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் கண்டினியூவாக கன்சிஸ்டன்ஸாக படித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். ஸோ அப்போ இந்த தேர்வு படிக்கிறாங்க அப்படின்னா 1 or 2 மார்க்கில் மிஸ் ஆனாலும் அடுத்த ஒரு 6 மாதத்தில் வரக்கூடிய தேர்வில் கண்டிப்பாக அவங்களால வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ அவங்க சொல்லக்கூடிய அந்த 2 வருஷத்தில் கூட இந்த tet exam வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து அடுத்த 6 மாதத்தில் இன்னொரு தேர்வு நடத்தப்பட வேண்டும் அப்படின்றது ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ அடுத்தது ஃபோர்த்து, ஃபஸ்ட்டு இது மூணுமே இம்பார்ட்டன்ட். 5 ஆண்டுகள் கேட்கணும், அப்பீல் பண்ணணும், மார்க்கை வந்து ரெடியூஸ் பண்ணணும், 6 month one time வந்து tet exam வந்து நடத்தணும், அடுத்த இதை வந்து நடத்தணும் அப்படின்றாங்க. ஃபோர்த்து பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஆனுவல் பிளானில் நமக்கு tet exam வரும்னு நமக்கு தெரியாது. திடீர்னு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டீங்க. இப்போ உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஸோ அவசர அவசரமாக நாங்கள் படிக்கணும் அப்படின்றதுனால ஸோ எங்களால் இந்த ஷார்ட் டைமில் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியாது. ஸோ நவம்பர் மாதம் வந்து 15, 14 எக்ஸாம் டேட்னு சொல்லியிருக்கீங்க. அதை வந்து போஸ்ட்போன் பண்ணி டிசம்பரில் எக்ஸாம் வைங்க. டிசம்பரில் எக்ஸாம் ஒரு 1 மந்த் வந்து கூடுதலாக டைம் கொடுங்க. ஏன்னா மேபி இந்த அவசர அவசரமாக படிக்கிறாங்க அப்படின்னா 1 or 2 மார்க்கில் ஏதாவது ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இப்போ படிக்க இன்னும் 1 மந்த் கூடுதலாக டைம் கிடச்சிது அப்படின்னா ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து அவங்களால வந்து கட் ஆஃப் மார்க்கை ரீச் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து வரக்கூடிய இந்த வந்திருக்கக்கூடிய இந்த tet நோட்டிஃபிகேஷன் என்பது நவம்பரில் எக்ஸாம் சொல்லியிருக்கீங்க, அதை டிசம்பருக்கு போஸ்ட்போன் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் எங்களுக்கு 1 மந்த் டைம் கிடைக்கும். நிச்சயமாக அதுக்குள்ளே நாங்கள் tet, அதாவது ஆசிரியர்கள் வந்து எங்களுக்கு ஒன்றும் நாலேஜ் இல்லாமல் இந்த tet exam வந்து கிளியர் பண்ண முடியாமல் இல்லை. ஸோ கண்டிப்பாக நாங்கள் வந்து tet exam clear பண்ண முடியும், எங்களுக்கு நாலேஜ் இருக்குது, படிக்க கொஞ்சம் டைம் கொடுங்க. ஸோ எக்ஸாம் வந்து டிசம்பரில் கொடுங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா இந்த judgement டுக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அரசு பள்ளிகளில் நிறைய ஆசிரியர்கள் வந்து இன்னும் கால்குலேட்டர் வச்சு கணக்கு போட்டுட்ருக்காங்க. tet பாஸ் பண்ணணும், மாணவர்களோட தரம் உயர்வாக இருக்குது, கம்பல்சரி tet பாஸ் பண்ணால் தான் ஒரு ஆசிரியர் பொறுப்படும். நிறைய பேர் வந்து இந்த judgement டுக்கு ஆதரவாகவும் வந்து சொல்கிறாங்க. அப்போ ஆசிரியர்களுக்கு நாலேஜ் இல்லையா? tet exam clear பண்ண முடியாத அளவுக்கு தான் அவங்க நாலேஜ் இருக்கா? tet அந்தளவுக்கு என்ன ஒரு பெரிய இதா? பள்ளி பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் சிலபஸ் கொடுத்துறீங்க. அப்போ பள்ளி பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி நீங்கள் கேளுங்க. இப்போ இருக்கக்கூடிய சமச்சீர் பாடப்புத்தகத்தை பற்றி சமச்சீர் பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி ஆஸ் பர் சிலபஸ் படி கண்டிப்பாக கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா நிச்சயம் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். அதே மாதிரி tet எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்ன சிலபஸ் படி கொஸ்டின் கேட்காம டிஃபிகல்ட்டி லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. உதாரணத்துக்கு எஸ்சிடிக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, டிஃபிகல்ட்டி லெவல் 10th அப்படின்னா 10th தான். ஆக்சுவலாக வந்து அவங்க 1 to 5 தான் கிளாஸ் எடுக்க போகிறாங்க. சிலபஸ் வந்து 1 to 5 தான். அப்போ அவங்களோட கொஸ்டின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல் வந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் வச்சா போதுமானது. 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் அவங்கள வச்சுக்கலாம். ஸோ பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து 6 to 8 சொல்கிறீங்க, அவங்களுக்கு 6 to 10th வரைக்கும் டிஃபிகல்ட்டி லெவல் வச்சா போதும். ஆனால் நீங்கள் +2 வரைக்கும் கொடுக்குறீங்க. ஸோ அப்போ வந்து கண்டென்ட் அதிகமாகுது, சிலபஸ் அதிகமாகுது, படிக்க ரொம்ப டஃப்பாக இருக்குது. அவங்க பாடம் நடத்த போகிறது 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும். அவங்களுடைய அந்த நீங்கள் டெஸ்ட் பண்ண வேண்டியது 6 to 10th வரைக்கும் டெஸ்ட் பண்ணாலே போதுமானது. +1 +2 நமக்கு தேவையில்லை. ஸோ கொஷினோட டிஃபிகல்ட்டி லெவல் என்பது எஸ்ஜிடிக்கு வந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும், அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியருக்கு வந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் போதுமானது. அப்படி நீங்கள் கொஷினோட டிஃபிகல்ட்டி லெவல் கேட்டிங்க அப்படின்னா நிச்சயம் அந்த டெட்டை வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இந்த tet exam வந்து கிளியர் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த tet exam நடத்துகிறவங்க இதுக்கு முன்னால் பார்த்தா 0.1% 1% தான் டெட்டை வந்து அப்ளை பண்ணுவாங்க. எழுதுனவங்க வந்து பாஸ் பண்ணுற அளவுக்கு வந்து கொஷின் ரொம்ப டஃப்பாக கேட்குறாங்க. டஃப்பாக கேட்குறாங்க அப்படின்னா புத்தகத்தை தாண்டி வெளியில் போயிட்டு கேட்குறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஆஸ் பர் என்ன சிலபஸ் வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்துறீங்க, பள்ளி பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி புதிய சமச்சீர் பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் கொடுத்துறீங்க. அதை பேஸ் பண்ணி நீங்கள் கேள்வி கேட்டிங்க அப்படின்னா நாங்கள் ஏற்கனவே பள்ளியில் ஒர்க் பண்ணுறோம், நாங்கள் பாடம் நடத்திட்டு இருக்கோம், ஸோ எங்களுக்கு நாலேஜ் இருக்குது, அதை பேஸ் பண்ணி கேட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நாங்கள் பாஸ் பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ அதனால் தேர்வு வைக்கக்கூடிய அந்த கொஷின் ஃப்ரேம் பண்ணும்பொழுது ஆஸ் பர் சிலபஸ் படி, நியூ சிலபஸ் படி அந்த கொஞ்சம் டிஃபிகல்ட்டி லெவல் வந்து கரெக்டாக வைக்கணும் அப்படின்றத ஒரு கோரிக்கையாக வச்சுருக்காங்க. இந்த 4 பாயிண்ட்டு தான் வந்து நமக்கு வந்து கால் பண்ணியும் மெசேஜ் பண்ணியும் வந்து ஒரு கோரிக்கையை அதை வைங்க சார், சொல்லுங்கள், நீங்கள் வீடியோ மேக் பண்ணுங்க சார் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க வந்து அரசோட கவனத்துக்கு செல்லணும். அரசுக்கிட்ட ஆசிரியர்கள் சார்பாக நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக அரசு வந்து அப்பீல் போவாங்க, ஆசிரியர்களுக்கு வந்து சப்போர்ட்டாக நிற்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இதையும் அது கூட வந்து கன்சிடர் பண்ணணும். இதையும் இந்த பாயிண்ட்டையும் வந்து அரசு வந்து கவனத்தில் கொண்டு ஸோ வந்து செயல்படுத்தணும் அப்படின்றதும் ஆசிரியர்களோட கோரிக்கையாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கோரிக்கைகள் இல்லாமல் வேறு ஏதேனும் உங்களுக்கு கோரிக்கைகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு சில விஷயங்கள் வந்து ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அரசோட கவனத்துக்கு செல்லும். ஏன்னா எல்லா அரசும் பார்த்தீங்கன்னா IT wing வச்சுருக்காங்க. அரசு என்பது அரசியல்வாதிகள், அரசியல் ஒவ்வொரு கட்சிக்குமே IT wing இருக்குது. ஸோ சோசியல் மீடியாவில் பேசக்கூடிய சில விஷயங்கள் கண்டிப்பாக அரசோட கவனத்துக்கு போகுது. அதை நம்ம நிறைய வீடியோக்களை நம்ம பார்க்குறோம், நிறைய செய்திகளையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், மற்ற தேர்வுகளையுமே நம்ம பார்க்குறோம். ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் வந்து பேசுங்க. ஆசிரியர்களோட கோரிக்கையை வந்து நீங்கள் அரசோட கவனத்துக்கு கொண்டு போங்க. இது மாதிரி வீடியோ போகிறது மட்டுமல்ல, லெட்டர் மூலியமாக முதலமைச்சருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் வந்து லெட்டர் மூலியமாக இந்த மாதிரியான கோரிக்கைகளை வந்து நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயம் வந்து தமிழக அரசு வந்து ஆசிரியர்களை சப்போர்ட்டாக ஏதாவது வந்து பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.